ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ssc யிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு போலீஸ் வேகன்சி நோட்டிஃபிகேஷனை தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ssc யிலிருந்து வந்திருக்க போலீஸ் வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் இதுக்கான நோட்டிஃபிகேஷனை வாட்ச் பண்ணணும், அப்ளை அப்ளை பண்ணணும் அப்படின்னா H T T P S slash S S C dot nic dot இன்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வியூ வியூ பண்ணி பார்த்திக்கலாம், அப்ளைவும் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிஷன் பண்ணுறது ஸ்டார்டிங் டேட் வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது க்ளோசிங் டேட் வந்து இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு க்ளோஸ் ஆகுது. இது வந்து லாஸ்ட் டேட்டு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். ஆன்லைன் பேமெண்ட் வந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதில் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறது வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் கரெக்ஷன் எதுவும் இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து ninth tenth and thirtieth May two thousand twenty ஃபோரில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து sub inspector G D, sub inspector executive இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் கால்ஃபர் பண்ணுறாங்க. இதில் வந்து சேலரி வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஜிடிங்கிற போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுவாயிலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சேல்ரி. அதே மாதிரி நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து மேல் அண்ட் ஃபீமேல் அப்ளை பண்ணிக்கலாம் டெல்லி போலீஸ்க்கு. இதில் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுவாயிலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து டோட்டல் வேக்கன்சி, அதாவது எந்தெந்த கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு எத்தனை வேக்கன்சின்னு பிரிச்சுட்டு டோட்டல் வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து டோட்டலாக எத்தனை வேக்கன்சி இருக்குதுன்னு லாஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸிக்யூட்டிவில் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே போட்டு டோட்டலாக நூற்றி இருபத்தஞ்சி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேலுக்கு, அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸிக்யூட்டிவ்ல ஃபீமேலுக்கு அறுபத்தி ஒன்று வேகன்சி டோட்டலாக இருக்குன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஜிடிக்கு நாலாயிரத்தி ஒரு வேகன்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க கிராண்ட் டோட்டல்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. இதுலேயே வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட இருக்குது. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஃபைவ் இயர்ஸும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு சர்வீஸ் முடிச்ச ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் விடோ, டிவோர்ஸ் விமன், செப்பரேட்டாக தனியாக வாழ்கிறவங்க இதுங்களுக்கெல்லாம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து விடோஸ் இந்த மாதிரி கேட்டகரிக்கு எஸ்சி எஸ்டி கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து how to அப்ளைங்கிற இடத்துல உங்களுக்கு அந்த அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு இதற்கான ஃபார்மேட் கூட கீழே கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அதை பார்த்துட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி விமன் கேண்டிடேட்ஸ்க்கெலாம் ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்டர்ஸ் கொடுத்துருக்கதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், புதுச்சேரி இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க சென்டர் சென்டர் வந்து இதில் சூஸ் பண்ணிக்கலாம். அதான் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் உண்டு. அதே மாதிரி பே அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் எல்லாமே உண்டு. பேப்பர் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் உண்டு. அதே மாதிரி அதே மாதிரி உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸ் உங்களுக்கு வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க. General intelligence and reasoning fifty marks, general knowledge general awareness awareness வந்து fifty marks fifty question, aptitude வந்து fifty marks fifty questions, English comprehension வந்து fifty marks fifty question, two hours examination இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பேப்பர் டூவில் வந்து English language and comprehension test two hundred mark two hundred question two ஹவர்ஸ்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. இதில் வந்து point two five negative mark wrong ஆன்சருக்கு உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், download admission certificates will be made available three and seven days before examination on the website regional ஆஃபீஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Candidate must bring print out of the admi admission certificate to the examination ஹால்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து register email I D, mobile number with name, date of birth, name the examination, address, communication to the communica இதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்க மாதிரி நீங்கள் கரெக்டாக எல்லாமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி original voter valid photo I D proof having date of birth printed admission certificate. அதாவது நீங்கள் ஐடி கார்ட்லேயும் அட்மிஷன் சர்டிஃபிகேட்லேயும் டேட் ஆஃப் பர்த்லாம் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ஃபோட்டோ ஐடி கார்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து Aadhaar card, print out e Aadhaar, voter I D card, driving licence, PAN card, passport, I D card, issued university, college, school இதில் இருக்கிறது, எம்ப்ளாயர் ஐடி கார்டு, கவர்மெண்ட்டோட இதில் இருக்கிறது, எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க எக்ஸாமினேஷனுக்கு ஹாலுக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஸ்க்ரீன்ஷாட் ரிஜி எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் பேஜ்னு சொல்லிட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், லாகின் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது பார்த்துட்டு இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களே கூட பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.